இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் இருபத்தைந்தாம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, உடலில் இருந்து சோர்வுகள் குறையும். சில இடங்களில் விட்டுக் கொடுத்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் புரிதல்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ரிஷப ராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். தன வருவாயிலிருந்து வந்த இழுபறிகள் அகலும். அரசின் ஆதரவால் சில விஷயங்கள் கைகூடும். கடக ராசி நேயர்களே, தாய்மாமன் வழியில் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். வியாபார அபிவிருத்திக்கான உதவிகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, எந்த காரியத்தையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆடம்பர பொருட்கள் வாங்க ஆர்வம் காட்டுவீர்கள். கன்னி ராசி நேயர்களே, வருமானத்தில் திருப்தியான சூழல் காணப்படும். பழைய பிரச்சனைகளில் சில தீர்வுகள் கிடைக்கும். துணைவரின் ஒத்துழைப்பு நன்மை தரும். துலா ராசி நேயர்களே, நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கவும். மனதில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, வெளிப்பயணங்களில் நிதானம் வேண்டும். அலுவலகத்தில் இருந்த போட்டிகள் குறையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். தொழில் நிமித்தமான சிந்தனைகள் உருவாகும். மகர ராசி நேயர்களே, குழந்தைகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபார நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். கும்ப ராசி நேயர்களே, உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் உருவாகும். நெருக்கடியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, வெளியூர் பயண சிந்தனைகள் அதிகரிக்கும். இசை சார்ந்த துறைகளில் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.